சிறு உரையாடல். அம்மா என்ற கதாபாத்திரமாக திருமதி லதா தினகர் அம்மா அவர்களும், அவர்களின் மகளாக திருமதி கிருஷ்ணவேணி அம்மா அவர்களும் இங்கு சிறிய உரையாடல் ஒன்றை நிகழ்த்தி வைப்பார்.
வாணி, வேணி, வாணி எல்லாம் கூப்பிடுறேன், பதிலே சொல்லல. நீ என்ன செய்யற? ஸ்கூலுக்கு போக வேண்டாமா? இந்த ஸ்டைல் பண்ணாம வா.
நான் செல்லு பார்க்கணும். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, எனக்கு தூக்கம் வருது.
தூக்கம் வந்தா செல்லு பார்க்கணுமா? செல்லு பார்க்கணும்.
ஆமா, எனக்கு ஹோம்ஒர்க் எல்லாம் மிஸ் கொடுக்கல, அதனால இன்னைக்கு லீவ் இல்லையா?
அதெல்லாம் இல்லை. இப்ப நீ வந்து
அரைப்பரிச்சை லீவ் கொடுத்தாங்க. நான் ஹோம்ஒர்க் எல்லாம் பண்ண மாட்டேன் இன்னைக்கு. அப்புறமா தான் பண்ணுவேன், நாளைக்கு தான் பண்ணுவேன். எனக்கு மிஸ் கூப்பிடல இன்னும், அதனால நான் படிக்க மாட்டேன்.
சரி சரி, எப்படியோ தொலை. இங்க வா, பக்கத்துல
என்ன வந்து அடிப்பீங்க, நான் வரல.
அடிக்க மாட்டேன், கொஞ்சம் வா வா வா.
படிக்கணும் என்ன?
இந்த சாக்லேட் கொடுக்குறேன், வச்சுக்கோ.
ஐ சாக்லேட் ரெண்டு தான் கிடைச்சிச்சு. எனக்கு கேட்பரிஸ் வேணும்.
என்ன போய் கடையில வாங்கிட்டு வரேன், நான் வர சொல்றேன்.
எனக்கு அந்த பாட்டி தான் கொடுப்பாங்க.
ஹாட்ஸ்பாட் ஆன் இருக்கா? ஹாட்ஸ்பாட் பார்த்து.
பாட்டி கொடுப்பாங்க.
பாட்டி வர சொல்றேன்.
ஐயா எங்க?
பாட்டி வாங்க, எனக்கு
சரி, பள்ளிக்கூடத்துக்கு போகல, இன்னைக்கு லீவு, அதுக்காக ஹோம் ஒர்க் செய்ய வேண்டாமா, படிக்க வேண்டாமா, ஒண்ணுமே இல்லையா?
நான் படிக்க கூடாது.
நீ அடி வாங்குற என்கிட்ட.
எனக்கு அந்த ஸ்கூல் பிடிக்கல, எனக்கு வேற ஸ்கூலுக்கு வேணும்.
சரிம்மா, சரி சரி, நான் அடுத்த வேற ஸ்கூல்ல சேர்த்து விடுறேன்.
ஆமா பாட்டி, எனக்கு சாக்லேட் கொடுங்க.
கூட சொல்றாங்க எந்த ஸ்கூலுக்கு போய்
எனக்கு அம்மா திட்டுறாங்க.
அம்மா திட்டல, ரெண்டு சாக்லேட் கொடுத்துட்றாங்கல்ல.
குட்டியா இருக்குல்ல,
சும்மா நான் வேணா இதை ஒளிச்சு தரேன், நீ சாப்பிடு. அம்மா சொல்ற பேச்ச கேட்கணும்.
செய்ய மாட்டேன். எனக்கு வேற ஸ்கூல் போகணும். எனக்கு ஸ்கூல் பிடிக்கல. அம்மா கிட்ட.
அப்ப வந்து குருவருள் ஆன்மீகம்னு ஒண்ணு நடத்துறோம்.
அப்படியா?
அந்த இதுக்கு அம்மா கூட்டிட்டு போக சொல்லவா?
சரி, நீங்களும் வரணும் என்கிட்ட.
நான் வந்து கேட்டுக்கு வெளியே நின்று, எனக்கு வயசாச்சுல்ல, பாட்டியெல்லாம் வரக்கூடாது,
யார்? இல்ல, எனக்கு பாட்டியும் வேணும்.
பாட்டியெல்லாம் வரக்கூடாது. சின்ன பிள்ளைய மட்டும் போய் கத்துக்கிட்டு, அதாவது குருவருள் ஆன்மீக மையத்துல என்னென்ன விதமா பாடங்கள்லாம் சொல்லி கொடுக்குறாங்க, நீ நல்லா கேட்டு செய்ய.
இப்படி திரும்பி பேசுங்க. நீங்க சென்டர்ல வாங்க. இப்ப பேசுங்க, ஒண்ணுமே புரியல.
அதனால நீ வந்து அழுகாம ரெண்டு சாக்லேட் இருக்கு, செல்ல பிள்ளையா போயிட்டு வா. நான் அம்மாட்ட சொல்லிக்கிறேன், அம்மா எதுவும் பண்ண மாட்டாங்க.
அந்த ஸ்கூல்ல என்னெல்லாம் சொல்லி கொடுக்குறாங்க எனக்கு சொல்லணும் இல்ல, அப்பதானே நான் போவேன்.
சொல்றேன் சொல்றேன், பொறுமையா கேளு, சொல்றேன்.
சொல்லுங்க சொல்லுங்க. சரி.
வேற மனசை எந்த பக்கமும் பாய விடாது.
யாரு?
இப்ப நான் நீ வந்து குருவருள் ஆன்மீக மையத்துக்கு போகலாம். அங்க வந்து என்னென்ன சொல்லி கொடுத்துருவாங்க? திங்கக்கிழமை ஒரு கிளாஸ், செவ்வாய்க்கிழமை 7 நாளும் ஒவ்வொரு கிளாஸ் சூப்பரா இருக்கும். நல்ல மனசு அமைதி கிடைக்கும். உனக்கு ஞாபக சக்தி வந்தா நீ நல்லா எழுதி ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கலாம்ல. அதனால நீ வா, அவன் நான் கொண்டு போய் அங்க விடுறேன். அங்க அவங்ககிட்ட அட்மின் ஐயா இருக்காரு, அட்மின் ஐயா இருக்காரு.
அவருக்கு ஒரு சாக்லேட்.
அப்ப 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 அந்த மாமா வேணும், அந்த மாமா வேணும்.
ஓ, நீங்க மாமா
அவங்க என்னெல்லாம் சொல்லி கொடுக்குறாங்க தெரியணும்ல. அப்பதான் எனக்கு சாக்லேட் கொடுப்பாங்க, பிஸ்கெட் கொடுப்பாங்கல்ல.
மாமா நீங்க தான்.
அங்கிள் நீங்க வாங்க, மேல வாங்க. எனக்கு நீங்க என்னெல்லாம் சொல்லி தரீங்க? அம்மா சொன்னாங்க இல்ல உங்களை, நீங்க மேல வாங்க.
உமா அம்மாவை எடுத்துக்க, எவ்வளவு சொல்லி கொடுக்குறாங்க, எத்தனை எத்தனை நல்ல கதைகள், நீதி கதைகள், லலிதா.
ஆமா அங்கிள் நீங்க மேல வாங்க, எனக்கு நீங்க சொல்லி தரணும். அம்மா சொன்னாங்க இல்ல, நீங்க மேல வந்தாதானே சொல்லுவீங்க.
மாமா சாக்லேட் தருவாங்க. மாமா
மேல வாங்க, எனக்கு நீங்க என்னெல்லாம் சொல்லி தரீங்க சொல்லணும்ல, அப்பதான் அம்மாக்கு எனக்கு சேர்த்துவாங்கல்ல.
நான் கேட்டுக்கிட்டேன், அவருக்கு நான் சொல்றது திருப்தி ஆகலையா, அவர் சொன்னாதான் திருப்தியா, அதனால அவரே பேசட்டும்.
ஆமா ஐயா சொல்லுங்க,
ஐயா திரும்புங்க, ஐயா திரும்புங்க,
அவர் ஐயா.
என்னங்கம்மா வேணும்?
எனக்கு என்னெல்லாம் சொல்லி தரீங்க குருவருள் ஆன்மீக மையத்துல? அம்மா சொன்னாங்க நடத்துறது நீங்க தானே, அதனால எனக்கு என்னெல்லாம் சொல்லி தரீங்க, அப்பதான் நான் ஸ்கூலுக்கு வருவேன்.
சொல்லுங்க,
வணக்கம்.
திரும்புங்க.
குருவருள் ஆன்மீக மையம் அப்படிங்கிற அமைப்பு 2022ஆம் ஆண்டுல உலக நன்மைக்கான சேவையை செய்யறதுக்காக நம்ம தொடங்கப்பட்டது. கிட்டத்தட்ட 2 ஆண்டு காலங்களாக தொடர்ந்து நம்ம வந்து ஆன்மீகம், இயற்கை மருத்துவம், தியானம், யோகாசன பயிற்சிகள் இது போன்று நம்ம தொடர்ந்து நம்ம திறமையான ஆசிரியர்களை வச்சு தொடர்ந்து செய்து கொண்டு வர்றோம். அந்த வகையில வந்து குழந்தைகளை வந்து ஊக்குவிக்கிற விதமா நிறைய ப்ரோக்ராம்ஸு, காம்படிஷன்ஸு இதெல்லாம் வந்து எங்களுடைய அந்த பிரதான ஒரு கொள்கையா வச்சு குழுவுக்கு அப்படின்னு ஒரு தாரக மந்திரம் வச்சு ஒரு கொள்கையை வச்சு நோக்கம் வச்சு தொடர்ந்து உலக நன்மைக்கான சேவைகளை தொடர்ந்து செஞ்சு கொண்டு வரோம். எல்லா உயிர்களும் இன்புற்று இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி எல்லாருமே சந்தோஷமா இருக்கணும், திருப்தியா இருக்கணும், ஆனந்தமா இருக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து அறிவு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த அறிவை வந்து நம்ம பொதுவாக வந்து ஆன்மீக ரீதியா வந்து மக்களுக்கு எப்படி புகட்டுறது, முதல்ல வந்து சுய ஒழுக்கம், அதுபோக ஆன்மீக அறிவு சார்ந்த பல விஷயங்களை தொடர்ந்து கொடுத்துட்டு வரோம். அதனால நீங்க எல்லாருமே உள்ள வரும்போது பாத்தீங்க அப்படின்னா ஒரு சாதாரணமா நம்ம ஒரு இது வந்து ஒரு பொது தளம் அப்படின்னு நம்ம பார்க்காம நம்ம வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் நம்ம முன்னேறணும், நமக்குள்ள நம்ம நிறைய மேம்பாடுகள் அடையணும் அப்படின்னா இந்த தளத்துல வந்து உங்களுக்கு உதாரணத்துக்கு ஆன்மீக ரீதியான எது பக்தி ரீதியான எந்த சந்தேகமா இருந்தாலும் நீங்க கேட்டுக்கலாம். ஞான ரீதியான எந்த ஒரு விளக்கமா இருந்தாலும் உங்களுக்கு கிடைக்கும். அதுபோக உடல் சார்ந்து ஏதாவது உடல் நோய் சார்ந்ததுன்னா நம்மளுடைய நோய்களை நம்மளே எப்படி தீர்த்துக்கிறதுக்கான
இப்ப நீங்க இதெல்லாம் கேட்டது
பாப்பான்னு சொல்லு.
நம்மளுடைய ஆசை நம்ம சிவபதியை நம்மளுடைய ஊர்ல சிவபதியா கொடுத்துக்கிட்டு வர்றாரு.
வேணி பாப்பா, நீ வந்து நீ கேட்ட மாதிரி மாமா வந்து எல்லாமே பேசிட்டார் இல்லையா?
சரி, ஓகே ஓகே ஓகே, நன்றி.
இனிமேல் உனக்கு திருப்தி தானே? என்னென்ன நடக்குன்னு தெரியுமல்ல?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
குருவருள் ஆன்மீக மையத்துல என்னென்ன சொல்லித்தராங்க எல்லாமே புரிஞ்சுக்கிட்டீங்களா? சரி, இனிமேல இது மாதிரி அம்மா 2 சாக்லேட் கொடுத்தாலும் போதும்னு சொல்லிட்டு நீ போயிட்டு போயிட்டு வரணும் ஆன்மீக மையத்துக்கு.
ஓகே, சரி, நான் போறேன்.
கேவிஆர் பேக். ஆமா, அப்படியே அப்படியே
ஏய், தினம்லாம் சாக்லேட் கொடுக்க மாட்டேன்ப்பா, உடம்புக்கு சேராது. இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டே உனக்கு வந்து சரின்னு ஒரு இது கொடுத்துருக்கேன். என்ன நல்லா படிக்கணும்.
ஓகே,
குருகுல ஆன்மீக மையத்தில் என்னென்ன இருக்கு இந்த நாள் பார்த்தீங்களா? சிவராத்திரி என்னமா கொண்டாடினாங்க. அது அப்புறமே வந்து திருவாசகம் விண்ணப்பம் கேட்டீங்களா எல்லாரும்? எவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. அது மாதிரி எல்லாமே இருக்கு. நீ அமைதியா ஸ்கூலுக்கு போய் நல்ல பொண்ணா பேர் எடுத்து நல்ல ஒரு உயர்ந்த நிலைக்கு செஞ்சிருவாங்க அவங்க. அதனால இந்த புத்தியா
ஓகே, thank you அம்மா, thank you, thank you பாட்டி.
அதே மாதிரி சிவமணி ஐயான்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் வந்து உனக்கு நல்ல கருத்துக்கள்லாம் சொல்லி தருவாரு.
ஆ
செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை வருவாரு.
ஓகே.
அவர்கிட்ட நீ என்ன வேணாலும் கேட்கலாம், நீ என்ன கேட்டாலும் அவர் சொல்லி தருவாரு. சரியா?
அப்போ சிவமதி ஐயாவும் மேல வரணும் இல்ல, வரணும்.
அவர்கிட்ட வரலாமா?
அவங்களும் சொல்லணும் இல்ல, என்னெல்லாம் சொல்லி தராங்கன்னு.
அவர்கிட்ட பாப்பா வந்து சார்னே கூப்பிட்டுக்கிறியா?
சார் சார் வாங்க, சார் வாங்க, எனக்கு என்னெல்லாம் நீங்க சொல்லி தரீங்க சொல்லணும்.
சார் வாங்க.
நாங்க வந்து பெரிய ஒரு குருவருள் ஆன்மீக மையத்துல எங்களுடைய ஒரு டீம் வந்து யோகா, சித்த வைத்தியம், ஜோதிடம் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மற்றும் பரதநாட்டியங்கள் மற்றும் விழாக்கள் எல்லாம் நடத்துவோம். இன்னைக்கு நமது நெடுங்கூர்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைங்களும் அதனுடைய எதிர்காலத்துல ரொம்ப ரொம்ப அற்புதமா நல்லா வந்து இந்த ஊர்ல பாத்தீங்கன்னா ஒரு டாக்டர் இருக்காரு, ஒரு இன்ஜினியர் இருக்காரு, அதே மாதிரி ஒரு கலெக்டர் வருவார். கண்டிப்பா ஜோரா ஒரு கைத்தறிங்க, நம்ம நெடுங்கூருக்கு ஒரு கலெக்டர் வருவாருங்க. நெடுங்கூருக்கு ஒரு கலெக்டர் கண்டிப்பா வருவாரு. அப்படி ஒவ்வொரு குழந்தைகளுடைய திறமையும் ரொம்ப ரொம்ப பாராட்டு மிக்க நிகழ்ச்சியா நடந்துட்டு இருக்கு. அந்த மாதிரி எங்களுடைய குருவருள் ஆன்மீக மையத்துல இன்னும் பல விழாக்கள் நாங்க நடத்திட்டு இருக்கோம். அதோடு திருவிளக்கு பூஜை விழா நடத்துறோம். அதோடு மட்டுமல்லாமல் இது மாதிரி குழந்தைகளுக்கு பேச்சு போட்டி, பாட்டு போட்டி, நடன போட்டி எல்லாம் ஆன்லைன்லயே நடத்திட்டு இருக்கோமா. அது ரொம்ப சிறப்பா நடத்திட்டு இருக்கோம். நாங்க
அப்ப இந்த குட்டிஸ் எல்லாமே எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் தானே?
எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு.
அப்ப இந்த குட்டிஸ் எல்லாம் அடுத்த வருஷம் எல்லாரும் என் கூட வந்து படிச்சுக்குவாங்கல்ல?
ஆனா நல்லா சேர்த்துக்கோங்க அவங்கள.
Okay, thank you, thank you.
அவங்களுக்கு நீங்க தான் கரெக்டா வர போறீங்க.
Okay okay, thank you so much.
அப்புறம் வேணி பாப்பா, நம்ம இதுல உமா தண்டபாணி அம்மான்னு ஒருத்தங்க இருக்காங்க. அவங்க கோவில் பத்தி சொல்லுவாங்க பத்தோ, உடனே உங்க அம்மாட்ட சொல்லிட்டு அந்த கோவிலுக்கு போயிடணுங்கிற ஃபீலிங் வந்துடும்.
ஆஹா, அப்ப எனக்கு அந்த அம்மா பத்தி சொல்லணும் இல்ல.
அவங்களே பேசுறியா? சரி.
வாங்க வாங்க அம்மா, எனக்கு கொஞ்சம் கோயில் பத்திட்டு சொல்லுங்க.
அந்த உமா தண்டபாணி அம்மா வருவாங்க, அவங்களும் பேசிடுவாங்க அவங்ககிட்ட.
வாங்க வாங்க.
எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு செவிடக்காரையில சங்கு ஊதுனாப்புல இருக்கக்கூடாது.
இல்ல நான் போவேன்.
நீ
எனக்கு எவ்வளவு ஃப்ரெண்ட்ஸ் கிடைச்சிருக்காங்க பாருங்க, நிறைய ஃப்ரெண்ட்ஸ்.
அந்த பிள்ளைங்க எல்லாத்தையும் சேர்த்து விட்டுரு. இதுல எல்லாரும் சேர்ந்து எல்லாம் நல்லா பேசுங்க, எல்லாம் லைஃப்
சரி, எல்லாரும் வந்துருவாங்க எங்க ஃப்ரெண்ட்ஸ். குட்டீஸ் ஓகேவா? நம்ம எல்லாம் ஒரே ஸ்கூல்ல சேர்ந்துக்கலாம். ஓகே சொல்லுங்க. ஓ thank you. எனக்கு எவ்வளவு ஃப்ரெண்ட்ஸ்?
பாப்பாங்க எல்லாரும் போடுங்க.
ஜெய் வாசவி, வாழ்க வளமுடன். நற்பவி நற்பவி, ஜெய் ஸ்ரீராம். எங்க குருவருள் ஆன்மீக மையம் ஸ்தாபகர் அருட்சுடர் ஐயா அவர்களால தான் இன்னைக்கு வரைக்கும் சுடர் விட்டு பிரகாசிக்குது எங்க குருவருள் ஆன்மீக மையம். பிரபஞ்ச பேராற்றலும் லலிதாதேவியின் கருணை. இதுல அடியேன் ஆன்மீக வகுப்பு, பக்தி வகுப்பு, பாடல்கள், இதுல நிறைய பேர் பங்கு, எல்லாமே இலவசம். நீங்க வந்து சேர்ற அத்தனை பேருக்கும் மனசுக்கு, வாக்குக்கு, சித்தத்துக்கு அமைதி, யோகா, ஹீலிங். நம்ம அருட்சுடர் ஐயா ஹீலிங் கொடுக்குறார். அமுதவல்லி அம்மா எல்லா பொறுப்பும் கொடுத்துட்டு இருக்காங்க. பார்த்தசாரதி ஐயா, சிவமதி லக்ஷ்மி ஐயா, கதிர்வேலு ஐயா, ஜே கே குமாரி, மாதவன் ஐயா, ரவி முதலியார், சாரதா சுந்தர், அடியேன் சேலம் உமா தண்டபாணி, இத்தனை பேரும் ஒருங்கிணைந்து ஸ்ரீ லலிதாதேவி பொற்பாத கருணையால எல்லாமே அருமையா நடந்துட்டு இருக்கு. எல்லாருக்கும் எல்லாமே இலவசம். வாங்க, வாழ்க்கையில நல்ல முன்னேற்றத்தை, சந்தோஷத்தை அடைங்க. வாழ்க வளமுடன். ஜெய் வாசவி, நற்பவி, ஜெய் ஸ்ரீராம்.
Okay, thank you madam, thank you so much. வர்றேன். எல்லா ஃப்ரெண்ட்ஸும் முன்னாடி வந்து நின்றுட்டு போட்டோ எடுத்து நாங்க எல்லாரும் ஒன்னா வர்றோம்.
முதல்ல சாக்லேட்.
வேண்டாம், மிஸ் எல்லாம் சாப்பிடக்கூடாது, சுகர் வந்துடும்.
அடுத்து வேணி இந்த மாதிரி வள்ளலார்னு சொல்லிட்டு அருட்பெருஞ்சோதி வள்ளலார தயவு விஜயராமன் ஒரு ஐயா வந்து எடுப்பாரு பார்க்கணும். சனிக்கிழமை அப்படியே வள்ளலாரே வந்து நின்று நம்ம சொல்ற மாதிரி இருக்கும்.
ஓ, அந்த விளக்கு வச்சுட்டு சாமி கும்பிடுவாங்களே, அது சொல்றீங்களா?
அவர்கிட்ட ரெண்டு வார்த்தை அதேதான் அதேதான்.
அப்ப அந்த ஐயாவுக்கு அதை சொல்லணும் இல்ல?
அதான் சரி, அப்ப அந்த ஐயாக்கு ரெண்டு வார்த்தை பேசுறியா?
ஓகே. ஐயா வாங்க ஐயா, வணக்கம்.
வணக்கம் மகா வணக்கம். குருவருள் ஆன்மீக மையத்தின் மூலமாக ஒவ்வொரு சனிக்கிழமையும் வியாழக்கிழமையும் வள்ளலாருடைய கொள்கைகளை மனித குலத்துக்கு கொடுத்து கொண்டு இருக்கிறோம்ப்பா. நீங்க பெரிய டாக்டர் ஆகலாம், பெரிய இன்ஜினியர் ஆகலாம், பெரிய பேராசிரியர் ஆகலாம், நாட்டையே ஆளலாம். ஆனா மனிதன் வந்து நிம்மதியாக இரக்கமுடையவனா மாறணும்ல. எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் மனிதனா இருந்தாலும் இரக்கமுடையவர்களா இருக்கணும். இரக்கம் இல்லாமல் இருந்து பிரயோஜனமே இல்லை. அதைத்தான் நம்முடைய வள்ளல் பெருமான் ராமலிங்க அடிகள், மனிதர்கள் இரக்கமாக இருக்க வேண்டும், தன்னை போல பிற உயிரை பாதிக்கணும் அப்படின்ற ஒரு இரக்கம்தான் கடவுள் என்று அவர் நமக்கு சொல்லி தர்றார். அதனாலதான் அவர் வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன்னு சொன்னார். பயிர் வாடுவதனால அதை பார்த்து வாடிய மனிதன் அந்த உலகத்துல பார்த்திருக்கீங்களா? அப்படிப்பட்ட ஒரு பெரிய அருளாளர் நம்முடைய இந்த மண்ணில தான் வாழ்ந்து நமக்கு வழிகாட்டி இருக்கிறார். அதுபோல பசியினால் இழைத்த வீடுதோர் இழந்தும் பசியராத அந்த வெக்கரை கண்டு உளம் துடித்தேன். பசி வந்து எல்லாருக்குமே அவசியம். எவ்வளவு பெரிய ராஜாவா இருந்தாலும் பசி வந்துருச்சு அந்த நேரத்துல ராஜான்றதை மறந்துடுவான். பெரிய நாட்டுக்கே தளபதியா இருந்தாலும் பசி வந்துருச்சா தான் தளபதின்றதை மறந்துடுவான். அதே மாதிரி பெரிய வித்வான், பெரிய கலைஞர்கள் யாரா இருந்தாலும் பசி வந்துருச்சுன்னா தான் பெரிய கலைஞர்ன்றதை மறந்துடுவான். அப்படி எல்லா விதத்திலுமே அந்த பசியானது வந்து அத்தனை இதையும் சாப்பிடும். அதனாலதான் அந்த பசி தவிர்த்தலை வந்து வள்ளல் பெருமான் அடிப்படையாக வைத்தார். அதனால பசி நீக்கக்கூடிய இரக்க உணர்வை நம்ம குழந்தைகள் எல்லாம் இரக்கமுடையவர்களா இருத்தல் வேண்டும். ஒருவருக்கு ஒருவர் பிள்ளைகளுக்கு வந்து உணவு கொடுத்து பழகி வேண்டியதை செய்து பழகுதல் வேண்டும். அப்படி வள்ளல் பெருமானுடைய கொள்கையை எல்லாரும் கடைபிடித்து நோய் இல்லாமல், பசி இல்லாமல், கவலை இல்லாமல், பயம் இல்லாமல் வாழக்கூடிய ஒரு நெறியை வள்ளலார் காட்டினதை வந்து நாங்க அப்பப்ப அந்த சனிக்கிழமை அன்று எல்லாருக்கும் சொல்லிக் கொண்டு வருகிறோம். அதை கேட்டு எல்லோரும் சிறப்படையணும்பா.
நன்றிகள் ஐயா. எனக்கு இந்த கதை விளங்கியது, மிக்க நன்றி. நம் வகுப்பில் இந்த வகுப்பும் மிக நன்றாக இருக்கிறது.
அடுத்து மாயவேலையர்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் வந்து திருவாசகத்தை எடுத்தாருன்னு வச்சுக்கோங்க, அப்படியே உருகி பாடுவாரு.
அப்படியா?
பாடலோட அதோட விளக்கமும் சொல்லி திருவாசகத்துல மாணிக்க வாசகர் எப்படி எல்லாம் பண்ணாருங்கிறத அப்படியே உருகி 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 எடுப்பாரு வகுப்பு. அதையும் கேடு பாப்பா.
சூப்பர் சூப்பர் சூப்பர். வாங்க ஐயா, வாங்க.
அந்த அவரே வந்துட்டாரு.
வணக்கம் ஐயா, வணக்கம் வணக்கம், வாங்க.
பாப்பா வணக்கம் பாப்பா.
வணக்கம் ஐயா.
இந்த திருவாசகம் திருவாசகம் கேள்விப்பட்டியா?
சொல்லுங்க
பற்றுப்ப திருமுறையில 8ஆம் திருமுறை மாணிக்க வாசகர் சாமி இருக்காங்கல்ல, கேள்விப்பட்டியா?
ஆ, கேள்வி
நாகூர்ல மாணிக்க வாசகர் அவர் இறைவனை அடையறதுக்கு அந்த மார்க்கம் முடிவான முடிவு இதுதான் அப்படின்னு திருவாசகத்தை பாடியிருக்காங்க. அதுல ரொம்ப அருமையா இருக்கும். ஏக்கத்தோடவும் இறைவனை என்னை ஏன் இந்த பிறவியை கொடுத்த, என்னை உன்னை கூட சேர்த்துக்க, என்னை நீ அழைச்சிக்கன்னு சொல்லி இப்படி பாடியிருப்பாங்க. கல்லை கனியாக்குன திருவாசகம் அதுக்கு ஒரு வரலாறு. ஊமை பெண்ணை பேச வச்ச திருவாசகம் அது ஒரு வரலாறு இருக்குது. இந்த மாதிரி திருவாசகத்துக்கு இறைவனே திருச்சிற்றம்பலத்தான யாருமா சொல்லுவோம்?
தெரியலையே.
தில்லையம்பலம் திருக்கூத்தன் நடராஜர் அவரு கையால இவரு சொல்ல அதை எழுதின ஓலை இன்னைக்கு இருக்கு பாண்டிச்சேரி ஸ்டேடியத்துல.
சரிங்க.
சரியாமா? அது மாதிரி நீ குரு ஆன்மீகத்தை வந்து சேர்ந்துக்க. நாங்க எல்லா பாடமும் நல்லா சிறப்பா சொல்லித்தரோம்.
சரிங்கய்யா. சரிங்கய்யா.
திருக்கோவையார்னு ஒண்ணு இருக்கு, அதை அடியே இந்த பாடம் நடத்த போறேன்.
ஆ சரிங்க. ஆ சரிங்கய்யா, கேட்டுக்கிறோம் ஐயா.
ரொம்ப அருமையா இருக்கும். எங்க குருவர்கள் ஆன்மீக மையத்தை சேர்ந்துக்கிறியா?
ஆ வரேங்கய்யா.
நல்லதுமா நல்லதுமா.
நன்றிகள் ஐயா, நன்றிகள், நன்றிகள் ஐயா, நன்றிகள்.
சிவாய நம.
அடுத்து உனக்கு வந்து அம்மா வந்து இந்த குருவருள் ஆன்மீக மையத்தை பத்தி ஒரு பாடல் மூலமே விளக்குறாங்க. குருவருள் ஆன்மீக மையத்தை அந்த பாடலை கேளு பாப்பா.
ஐ நல்லா இருக்குமே. ஆ கேக்குறோம்.
வாழ்க வளமுடன். நாளாம் நாளாம் திருநாளாம் குருவருள் ஆன்மீக மையத்தின் ஆண்டு விழாவாம். நாளாம் நாளாம் திருநாளாம் குருவருள் ஆன்மீக மையத்தின் ஆண்டு விழாவாம். அனைவரும் கூடி மகிழ்ந்து கொண்டாடி மகிழும் திருநாள் இதுதானே. வாழ்க வாழ்க வளர்க மையமே, ஓங்குக ஓங்குக ஓங்குக. ஆன்மீகமா பாட்டு போட்டியா யோகா பயிற்சி நல்ல நல்ல சிந்தனைகள் போதிக்கும் மையம் குருவருள் ஆன்மீக மையமே தானே. ஆண்டுதோறும் நடக்கும் ஒவ்வொரு பண்டிகை நவராத்திரி சிவராத்திரி விநாயகர் சதுர்த்தி கிருஷ்ண ஜெயந்தி அத்தனைக்கும் போட்டிகள் வைத்து பரிசுகள் வழங்கும் மையம் நமதே. எங்கும் எங்கும் எதிலும் மேன்மை நேர்த்தி அருளையாவின் தலைமையில் நடக்கும். பார்க்க பார்க்க பரவசமே, கேட்க கேட்க இனிமையே. பார்க்க பார்க்க பரவசமே, கேட்க கேட்க இனிமையே. வாழ்க வாழ்க பாரதம், வாழ்க வாழ்க.
வாழ்க வளர்க குருவருள் ஆன்மீக மையமே. வாழ்க வளமுடன்.
அம்மா பாட்டு நல்லா இருந்துச்சுமா. குட்டீஸ் எல்லாம் கேட்டாங்க பாருங்க, நம்மளுக்கு எல்லாருமே கை தட்டினாங்க உங்க பாட்டுக்கு. இந்த மாதிரி பாட்டு நீங்க அப்பப்ப வந்து குருவருள் ஆன்மீக மையத்துல எங்க குட்டீஸ்க்கு நீங்க சொல்லி கொடுக்கணும். Thank you, thank you, thank you.
அனைவருக்கும் நன்றி. எல்லாரும் எங்களுடைய குருவருள் ஆன்மீக மைய நிர்வாகியை மறந்துட்டோம் பாத்தீங்களா? எங்க அம்மா அவங்க.